ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஆர்ம் சேர், அதாவது manual recliner arm chair. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். இந்த சேர் பற்றி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஷாப்பில் இருக்குது. இதில் வந்து நிறைய கலர் இருக்குது, பிளாக்கு, கிரே, எல்லோ அப்படின்னு. இது பார்த்திங்கன்னா கார் இன்டோரில் உள்ள சுவிட்சு மாதிரி. இதை வந்து இழுத்தோம்னா அப்படியே காலை தூக்கி நம்ம அப்படியே காலை லிஃப்ட் பண்ணிடும், அப்படியே காலை தூக்கி மேலே வந்துடும். அதேமாதிரி நம்ம உட்காந்து அது தூக்கணும்னா பார்த்துக்குங்க, இதை நம்ம ப்ரெஸ் பண்ணுறோம், அப்படியே காலை தூக்கி இது பாருங்கள். அப்படியே பின்னாடி சாஞ்சோம்னா அப்படியே சாஞ்சிக்கும். திரும்ப எழுந்துருச்சு மடக்கணும்னா அப்படியே திருப்பி அதே பொசிஷனுக்கு போய்க்கும். இதெல்லாம் ஃபுல்லாக வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் இருக்குது. அந்த சுவிட்சை இழுத்தோடனே அப்படியே காலை தூக்கிக்கும். நம்ம வேணுங்கிறப்ப அதாவது இது சோஃபாவும் யூஸ் பண்ணிக்கலாம், அது ஸ்லீப்பிங்காகவும் பெட்ரெஸ்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நிறையா கலர் இருக்குது பார்த்துக்கிட்டிங்கன்னா, கிரே கலரு, எல்லோ கலரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக்கு, ப்ரௌனு, இது மாதிரி நிறையா கலரில் இருக்குது. இதோட விலை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா $700 ஆகுது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி.